ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச்சுடர்.
இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் மத்திய அரசால் செயல்படுத்தப்படும் பிரதமரின் ஜீவன் ஜோதி பீமா யோஜனா மற்றும் பிரதமரின் சுரக்ஷா பீமா யோஜனா எனப்படும் விபத்து காப்பீட்டு திட்டம் குறித்த தகவல்கள் இடம்பெறுகிறது. விபத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் தங்களது குடும்பத் தலைவரையோ அல்லது வருவாய் ஈட்டித் தந்த குடும்ப உறுப்பினரையோ இழந்து நிர்கதியாக தவிக்கும்போது அந்த குடும்பத்திற்கு உதவக்கூடியதாக காப்பீட்டு திட்டங்கள் விளங்குகின்றன. பொதுத்துறை மற்றும் தனியார் துறை காப்பீட்டு நிறுவனங்களால் இவை செயல்படுத்தப்பட்டாலும் இந்த நிதியை பெறுவதற்கு மாதாந்திர, காலாண்டு, அரையாண்டு அல்லது ஆண்டு அடிப்படையில் பிரீமியம் தொகையை தொடர்ந்து தவறாமல் செலுத்த வேண்டும். காப்பீட்டு நிறுவனங்களின் குறைந்தபட்ச பிரீமியம் தொகை பல குடும்பங்களால், குறிப்பாக கூலித் தொழிலாளர்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள், சாலையோர சிறு வியாபாரிகளால் தங்களது வாழ்வாதார தேடலுக்கு இடையே குறிப்பிட்ட தேதிக்குள் பிரீமியம் தொகையை செலுத்துவது என்பது சவாலானதாகவே கருதப்படுகிறது. இதனால் காப்பீட்டின் பயனை உணர்ந்து அதில் சேர்ந்தவர்கள் கூட தொடர்ந்து பிரீமியம் செலுத்த முடியாமல் விட்டுவிடும் அவலமும் உள்ளது. இதனால் எதிர்பாரா சம்பவங்களின் போது உயிரிழந்தவரின் குடும்பத்தினர் பரிதவிப்பதோடு திட்டத்தை கைவிடுவதற்கு முன் செலுத்திய சிறு தொகையையும் மீண்டும் பெற முடியாமல் போய்விடுகிறது. அத்துடன் இத்திட்டம் தொடங்கப்படுவதற்கு முன்பு வரை நாட்டின் மொத்த மக்கள் தொகையில் 20 சதவீதத்தினர் மட்டுமே ஏதோ ஒரு வகையான காப்பீட்டு திட்டத்தை கொண்டிருந்தனர். எனவே எதிர்பாரா நிகழ்வுகளில் உயிரிழக்க நேரிடுவோரின் குடும்பத்தினரின் வாழ்வாதாரத்திற்கு உதவும் நோக்கில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசால் அறிமுகப்படுத்தப்பட்டதுதான் பிரதமரின் ஜீவன் ஜோதி பீமா யோஜனா எனப்படும் காப்பீட்டுத் திட்டம். வங்கிகள் மற்றும் அஞ்சல் துறை காப்பீட்டு நிறுவனங்களுடன் இணைந்து இத்திட்டத்தை செயல்படுத்தி வருகின்றன. 2015ஆம் ஆண்டு மத்திய பட்ஜெட்டில் அப்போதைய நிதியமைச்சர் திரு அருண்ஜேட்லியால் அறிவிக்கப்பட்ட இத்திட்டம் அதே ஆண்டு மே மாதம் 9ஆம் தேதியன்று கொல்கத்தாவில் பிரதமர் திரு நரேந்திர மோடியால் முறைப்படி தொடங்கி வைக்கப்பட்டது. வங்கிகள் அல்லது அஞ்சலகங்களில் சேமிப்பு கணக்கு வைத்துள்ள 18 முதல் 50 வயதுடைய வாடிக்கையாளர்கள் பிரதமரின் ஜீவன் ஜோதி காப்பீட்டுத் திட்டத்தில் சேர தகுதியுடையவர்கள் ஆவர். திட்டத்தில் சேரும்போது வங்கிக் கணக்கு வாடிக்கையாளர்கள் தங்களது கணக்கிலிருந்து பிரீமியம் தொகையை ஆட்டோ டெபிட் முறையில் பிடித்தம் செய்வதற்கான எழுத்துப்பூர்வ சம்மதத்தை தெரிவிக்க வேண்டும். இவர்கள் வருடாந்திர பிரீமியம் தொகையாக ஒரு மாதத்திற்கு 36 ரூபாய் வீதம், அதாவது ஆண்டுக்கு 436 ரூபாய் செலுத்தினாலே அவர்கள் உயிரிழக்க நேர்ந்தால் சம்பந்தப்பட்ட கணக்குதாரரின் குடும்பத்தினருக்கு 2 லட்சம் ரூபாய் காப்பீட்டுத் தொகையாக வழங்கப்படும்.
மழை, வெள்ளம், நிலநடுக்கம், தீ விபத்து உட்பட எத்தகைய இயற்கை சீற்றங்களால் உயிரிழக்க நேரிட்டாலும் அவரது குடும்பத்தினருக்கு காப்பீட்டுத் தொகை கிடைக்கும். இத்திட்டத்தில் சேர வாடிக்கையாளர்கள் முறைப்படி வங்கியிடம் விருப்பத்தை தெரிவித்த பிறகு வங்கி அல்லது அஞ்சலக நிர்வாகம் அவர்களது சேமிப்பு கணக்கிலிருந்து ஆட்டோ டெபிட் முறையில் பிரீமியம் தொகையை தாமாகவே எடுத்துக் கொள்வார்கள். ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து அதற்கு அடுத்த ஆண்டு மே மாதம் 31ஆம் தேதி வரையிலான காலகட்டம் காப்பீடு காலமாக கருதப்படும். எனினும் வாடிக்கையாளர்கள் எந்த மாதத்தில் வேண்டுமானாலும் இதில் சேர விருப்பம் தெரிவிக்கலாம். ஜூன் முதல் ஆகஸ்ட் மாதம் வரை சேருவோர் முழு பிரீமியம் தொகையான 436 ரூபாயை செலுத்த வேண்டும். செப்டம்பர் முதல் நவம்பர் வரையிலான மாதங்களில் சேருவோர் 342 ரூபாயும், டிசம்பர் முதல் பிப்ரவரி வரையிலான காலத்தில் சேருவோரிடம் 228 ரூபாயும், மார்ச் முதல் மே மாதம் வரையிலான காலகட்டத்தில் இணைவோருக்கு 114 ரூபாயும் பிரீமியம் தொகையாக பிடித்தம் செய்யப்படும். இவர்கள் எப்போது காப்பீட்டுத் தொகையை செலுத்துகிறார்களோ அன்றிலிருந்துதான் பாலிசி நடைமுறைக்கு வந்ததாக கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படும். இவர்கள் காப்பீட்டு பாலிசிகளை புதுப்பிக்கும்போது வருடாந்திர முழு தொகையையும் செலுத்த வேண்டும். எனினும் காப்பீடு செலுத்தியதிலிருந்து 30 நாட்களுக்குள் விபத்து தவிர மற்ற காரணங்களால் உயிரிழப்போருக்கு காப்பீட்டுத் தொகை கிடைக்காது. இத்திட்டத்தை செயல்படுத்துவதற்காக LIC எனப்படும் இந்திய ஆயுள் காப்பீட்டுக் கழகம் உள்ளிட்ட எந்த காப்பீட்டு நிறுவனத்துடன் இணைந்து செயல்படுத்தலாம் என்பதை அந்தந்த வங்கி அல்லது அஞ்சலகமே முடிவு செய்து கொள்ளலாம். www.jansuraksha.gov.in/files/pmjjby/ அல்லது www.financialservices.gov.in ஆகிய இணையதளங்களில் கிடைக்கும் விண்ணப்ப படிவத்தை பதிவிறக்கம் செய்து சுய சான்றொப்பமிட்ட ஆவணங்களை இணைத்து தங்களது வங்கிக் கிளை அல்லது அஞ்சலகத்தில் கொடுத்து இத்திட்டத்தில் சேர்ந்து கொள்ளலாம். அவ்வாறு சேருவோருக்கு திட்டத்தில் இணைந்ததற்கான ஒப்புகைச் சீட்டு மற்றும் காப்பீட்டுச் சான்றிதழை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வழங்குவார்கள். அதேபோன்று காப்பீட்டுத் தொகையை பெறுவதற்கும் இதே இணையதளத்தில் கிடைக்கும் விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து வாரிசு சான்றிதழ் உள்ளிட்ட ஆவணங்களை சமர்ப்பித்து வங்கிக் கணக்குதாரரின் குடும்ப உறுப்பினர் அல்லது வாரிசுதாரர் பயனை பெறலாம். ஒருவர் எத்தனை வங்கிகளில் கணக்கு வைத்திருந்தாலும் ஒரு வங்கிக் கணக்கின் மூலம் மட்டுமே இந்த காப்பீட்டுத் திட்டத்தில் சேர முடியும். வங்கிக் கணக்கில் போதிய கையிருப்பு இல்லாதது, இத்திட்டத்தை தொடர விருப்பமில்லாதது போன்ற காரணங்களால் இடையிலேயே விலகிக் கொண்டவர்களும் கூட நிர்ணயிக்கப்பட்ட வயது தகுதி உள்ளிட்ட நிபந்தனைகளுக்கு உட்பட்டு மீண்டும் இணைந்து கொள்ளும் வசதியும் உள்ளது. வெளிநாடு வாழ் இந்தியர்களும் இந்திய வங்கிகளில் கணக்கு வைத்திருப்பவர்களாக இருந்தால் இத்திட்டத்தில் சேர தகுதியுடையவர் ஆவர். அவர்களுக்கான காப்பீட்டுத் தொகை அவரது வாரிசுதாரருக்கு இந்திய பணமாகத்தான் வழங்கப்படும். ஆனால் காப்பீட்டுத் திட்டத்தில் சேர்ந்த வாடிக்கையாளர்களுக்கு 55 வயது ஆனவுடன் அந்த காப்பீடு தானாகவே முடிவுக்கு வந்துவிடும். இது தவிர வங்கிக் கணக்கை முடித்துக் கொண்டாலோ அல்லது போதுமான குறைந்தபட்ச இருப்புத் தொகை வைத்திருக்காவிட்டாலும் காப்பீடு கிடைக்காது. அதேபோன்று காப்பீடுதாரர் ஒன்றுக்கு மேற்பட்ட கணக்குகளின் பேரில் காப்பீடு பெற்றிருந்தாலும் ஒரு கணக்கு மட்டுமே கணக்கில் எடுத்துக் கொள்ளப்பட்டு பிற கணக்கின் பேரில் செலுத்தப்பட்ட பிரீமியம் தொகை முடக்கப்படும். வாடிக்கையாளர்களிடமிருந்து வருடாந்திர பிரீமியம் தொகையை ஒரே தவணையில் குறிப்பிட்ட தேதியில் ஆட்டோ டெபிட் முறையில் பிடித்தம் செய்து காப்பீட்டு நிறுவனத்திற்கு செலுத்துவதை சம்பந்தப்பட்ட வங்கி அல்லது அஞ்சலக நிர்வாகம்தான் உறுதி செய்ய வேண்டும். திட்டத்தில் சேர்வதற்கான விண்ணப்ப படிவம், தானியங்கி பணப்பிடித்த ஒப்புதல் கடிதம் உள்ளிட்ட ஆவணங்களை அந்தந்த வங்கி அல்லது அஞ்சலகமே பராமரிக்க வேண்டும். காப்பீட்டுத் தொகையை கோரும்போது மட்டும்தான் காப்பீட்டு நிறுவனங்களுக்கு ஆவணங்கள் அனுப்பப்பட வேண்டும். இது தவிர ஆய்வு உள்ளிட்ட பல்வேறு காரணங்களுக்காக தேவைப்படும் எந்த நேரத்திலும் ஆவணத்தை கோரும் உரிமை காப்பீட்டு நிறுவனத்திற்கு உள்ளது. இத்திட்டத்திற்கு புதிதாக வாடிக்கையாளர்களை சேர்த்துவிடும் வணிக பிரதிநிதிகளுக்கு கமிஷன் தொகை வழங்கப்படும். முழுமையான பிரீமியம் செலுத்தி சேர்த்துவிடும்போது ஒரு பாலிசிக்கு 30 ரூபாய் வீதமும், இரண்டாவது காலாண்டில் வாடிக்கையாளர்களை சேர்ப்போருக்கு 22 ரூபாய் 50 காசுகளும், மூன்றாவது காலாண்டில் சேர்த்து விடுபவர்களுக்கு 15 ரூபாய் என்ற அடிப்படையிலும், நான்காவது காலாண்டில் சேர்த்து விடப்படுவோருக்கு 7 ரூபாய் 50 காசு என்ற அடிப்படையிலும் கமிஷன் வழங்கப்படும். இதேபோன்று திட்டத்தை செயல்படுத்தும் வங்கி அல்லது அஞ்சலகத்திற்கு நிர்வாக செலவுகளுக்காக முறையே 11 ரூபாய், 10 ரூபாய் 50 காசுகள், 7 ரூபாய் மற்றும் 3.5 ரூபாய் வீதம் எடுத்துக் கொள்ளப்படும். வாடிக்கையாளர்கள் தாங்களாகவே முன்வந்து இத்திட்டத்தில் சேர்ந்தால் அந்த பாலிசிக்கு உரிய கமிஷன் தொகை வாடிக்கையாளர்களின் கணக்கில் வரவு வைக்கப்பட்டு அதற்கு அடுத்த ஆண்டுக்கான பிரீமியம் தொகையில் கழித்துக் கொள்ளப்படும். பிற காப்பீட்டு நிறுவனங்களில் வேறு வகையான காப்பீடுகளை வைத்திருந்தாலும் இந்த திட்டத்தில் காப்பீடு பெற அவர்கள் தகுதியுடையவராவர். தனிநபர் வங்கிக் கணக்கு வைத்திருப்போர் மட்டுமின்றி கூட்டாக கணக்கு வைத்திருப்போரும் வயது உள்ளிட்ட தகுதிகளை பெற்றவராக இருப்பின் அவர்களும் இத்திட்டத்தின் பலனை பெற தகுதியுடையவர்களாவர். இந்திய வங்கிகளில் கணக்கு வைத்துள்ள வெளிநாடுவாழ் இந்தியர்களுக்கான NRI கணக்கு வைத்திருப்போரும் இத்திட்டத்தின் கீழ் காப்பீடு பெற தகுதியுடையவர்களாவர். நிறுவனத்தின் பெயரில் கணக்கு வைத்திருப்போர் தவிர தனிநபர் பெயரில் கணக்கு வைத்துள்ள அனைவரும் இதில் சேரலாம். இந்தியாவில் நேரடியாக செயல்படும் வெளிநாட்டு காப்பீட்டு நிறுவனங்கள் எதுவும் இல்லாத நிலையில் காப்பீட்டு ஒழுங்குமுறை ஆணைய விதிமுறைகள் மற்றும் காப்பீட்டு சட்டங்களின்படி அனுமதிக்கப்பட்டு 74% மிகாத பங்குகளை கொண்டு இந்திய நிறுவனங்களுடன் இணைந்து செயல்படும் வெளிநாட்டு காப்பீட்டு நிறுவனங்கள் இத்திட்டத்தை செயல்படுத்த தகுதி பெற்ற நிறுவனங்களாகும். இந்த நிறுவனங்களும் இந்திய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டுதான் இயங்க வேண்டும். இந்த வெளிநாட்டு கூட்டு நிறுவனங்கள் மீது இந்திய வாடிக்கையாளர்கள் சட்ட ரீதியான நடவடிக்கைகளை மேற்கொள்வதில் எவ்வித தடையும் இல்லை. மற்ற காப்பீடுகளைப் போல பிரதமரின் ஜீவன் ஜோதி பீமா யோஜனா திட்ட காப்பீடுதாரர்கள் குறிப்பிட்ட வயதை பூர்த்தி செய்தவுடன் முதிர்வுத் தொகை வழங்கப்பட மாட்டாது. பாலிசியை ஒப்படைத்து பணம் பெறும் வசதியும் இதில் கிடையாது. இத்திட்டத்தில் பாலிசிதாரர்களால் வாரிசாக நியமிக்கப்பட்டுள்ளவர்களுக்கு மட்டுமே காப்பீட்டுத் தொகை வழங்கப்படும். குறிப்பாக சமுதாயத்தின் நலிந்த பிரிவினருக்கு பாதுகாப்பு வழங்குவதற்காகவே இத்திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. அதன் காரணமாகவே இத்திட்டத்தில் குறைந்த அளவு பிரீமியம் தொகையாக வசூலிக்கப்படுகிறது.
நாட்டின் இறப்பு விகிதம், இடர்பாடு அம்சங்கள், பிற நிறுவனங்களின் காப்பீட்டுத் தொகைக்கு அதிக பிரீமியம் செலுத்த இயலாதவர்களை கருத்தில் கொண்டே இத்திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அனைத்திற்கும் மேலாக இத்திட்டம் லாப நோக்கத்தின் அடிப்படையில் செயல்படுத்தப்படவில்லை. காப்பீட்டு ஒழுங்குமுறை ஆணையத்தின் உரிமம் பெற்று இந்தியாவில் இயங்கி வரும் 24 ஆயுள் காப்பீட்டு நிறுவனங்கள் இத்திட்டத்தை செயல்படுத்த அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. பொதுத்துறை நிறுவனமான இந்திய ஆயுள் காப்பீட்டுக் கழகம்தான் பிரதமரின் ஜீவன் ஜோதி பீமா யோஜனா திட்டத்தில் அதிக கணக்குகளை கொண்டுள்ளது. காப்பீடு என்பதும் மற்ற பொருட்களைப் போன்றதுதான் என்பதால் வருங்காலத்தில் இவற்றின் மதிப்பு அதிகரிக்கக்கூடும். இந்தியாவில் தற்போது இயங்கி வரும் காப்பீட்டு நிறுவனங்களிடையே கடுமையான போட்டி நிலவுவதால் அவற்றால் செயல்படுத்தப்படும் காப்பீடுகளுக்கான பிரீமியம் தொகை குறைவாகவே உள்ளது. பிரதமரின் ஜீவன் ஜோதி பீமா யோஜனா காப்பீட்டுத் திட்டத்தில் வாடிக்கையாளர்கள் செலுத்த வேண்டிய பிரீமியம் தொகை மிகவும் குறைவாக உள்ளதால் இத்திட்டம் நீண்ட காலத்திற்கு செயல்படுத்தப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே இத்திட்டம் இடையிலேயே நிறுத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அரிது. தவிர்க்க முடியாத ஏதாவது காரணத்தால் இத்திட்டத்தை செயல்படுத்தும் குறிப்பிட்ட ஒரு காப்பீட்டு நிறுவனம் விலகிக் கொண்டால் சம்பந்தப்பட்ட வங்கி பிற காப்பீட்டு நிறுவனங்களுடன் இணைந்து செயல்படுத்தவும் திட்டத்தில் வகை செய்யப்பட்டுள்ளது. பிரதமரின் ஜீவன் ஜோதி பீமா யோஜனா திட்டத்தில் 16 கோடியே 20 லட்சம் பேர் இணைந்துள்ளனர். 1,35,212 பேருக்கு 2,704 கோடியே 24 லட்சம் ரூபாய் காப்பீட்டுத் தொகையாக வழங்கப்பட்டுள்ளது. இதேபோன்று விபத்துகளில் சிக்குவோருக்கு என பிரதமரின் சுரக்ஷா பீமா யோஜனா என்ற பெயரில் தனியாக ஒரு காப்பீட்டுத் திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. பிரதமரின் ஜீவன் ஜோதி பீமா யோஜனா திட்டத்தைப் போன்றே வங்கிக் கணக்கு அல்லது அஞ்சலக சேமிப்பு கணக்கு வைத்துள்ள 18 முதல் 70 வயது வரையிலான வாடிக்கையாளர்கள் இத்திட்டத்தில் சேர தகுதி உடையவர்கள் ஆவர். எனினும் இத்திட்டத்திற்கு வருடாந்திர பிரீமியம் தொகையாக வெறும் 12 ரூபாய் செலுத்தினாலே போதுமானதாகும். இத்திட்டத்தில் இதுவரை 34 கோடியே 20 லட்சம் பேர் இணைந்திருப்பதுடன் பல்வேறு விபத்துகளில் உயிரிழந்த 32,176 பேருக்கு 643 கோடியே 52 லட்சம் ரூபாய் காப்பீட்டுத் தொகையாக வழங்கப்பட்டுள்ளது. பிரதமரின் ஜீவன் ஜோதி பீமா யோஜனா மற்றும் பிரதமரின் சுரக்ஷா பீமா யோஜனா ஆகிய காப்பீட்டுத் திட்டங்கள் செயல்பாட்டிற்கு வந்து 10 ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளது. இத்தகைய திட்டங்கள் மூலம் நாட்டில் உள்ள அனைத்து குடிமக்களுக்கும் வங்கி சேவைகளை வழங்கி அதன் வாயிலாக சமூக பாதுகாப்பும் வழங்குவதற்காக மத்திய அரசு கடந்த 2014ஆம் ஆண்டிலிருந்தே பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக மத்திய நிதி அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். எதிர்பாரா நிகழ்வுகள், இழப்புகள் மற்றும் நலிந்த பின்னணியிலிருந்து வரும் தனிநபர்களுக்கு அத்தியாவசிய நிதி சேவைகளை வழங்கி மனிதகுலத்தை பாதுகாக்கும் வகையிலேயே இந்த திட்டங்கள் செயல்படுத்தப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். காப்பீட்டுத் தொகையை பெறுவதற்கான வழிமுறைகள் எளிமையாக்கப்பட்டுள்ளதால் காப்பீட்டு கோரிக்கைகள் மீது விரைந்து தீர்வு காணப்படுவதாகவும் நிதியமைச்சர் தெரிவித்தார்.
குறிப்பிட்ட தரப்பினரை இலக்காக கொண்டு செயல்படுத்தப்படும் இத்திட்டம் அரசின் சமூக பாதுகாப்பு திட்டங்களின் பலன் சம்பந்தப்பட்ட அனைத்து தரப்பினரையும் சென்றடைவதை உறுதி செய்வதில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசின் உறுதிப்பாடு மற்றும் அர்ப்பணிப்பை எடுத்துக்காட்டுவதாக உள்ளது என்றும் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார்.
ஏழை மற்றும் நலிந்த பிரிவினருக்கு சமூக பாதுகாப்பு அளிக்கக்கூடிய மற்றொரு முக்கிய திட்டத்தையும் மத்திய அரசு செயல்படுத்தி வருகிறது. அடல் ஓய்வூதிய திட்டம் என்ற இந்த திட்டம் 2015-16 பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டு 2015ஆம் ஆண்டு மே மாதம் 9ஆம் தேதி தொடங்கப்பட்டு அதே ஆண்டு ஜூன் 1ஆம் தேதி முதல் செயல்படுத்தப்படுகிறது. இத்திட்டமும் வங்கிக் கணக்கு வைத்துள்ள வாடிக்கையாளர்களுக்காக செயல்படுத்தப்படுகிறது. அதன்படி 18 வயது முதல் 40 வயது வரையிலான வங்கி சேமிப்பு கணக்கு வைத்திருப்போர் இத்திட்டத்தில் சேரலாம். இவர்கள் மாதாந்திர, காலாண்டு அல்லது அரையாண்டு அடிப்படையில் ஓய்வூதியத்திற்கான தொகையை செலுத்தலாம். அதேவேளையில் வருமான வரி செலுத்தும் யாரும் இந்த ஓய்வூதிய திட்டத்தில் சேர முடியாது. வாடிக்கையாளர்கள் செலுத்தும் தொகைக்கு ஏற்ப அவர்கள் 60 வயதை எட்டும்போது குறைந்தபட்சம் மாதம் 1000 ரூபாய் முதல் 5000 ரூபாய் வரை மாதாந்திர ஓய்வூதியமாக மத்திய அரசால் வழங்கப்படும்.
பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசால் செயல்படுத்தப்படும் திட்டங்கள் மக்கள் நலன் மற்றும் சமூக நலன்களை பாதுகாப்பதில் குறைந்த செலவிலான, எளிதில் அணுகக்கூடிய மாபெரும் திட்டங்களாக திகழ்கின்றன என்றால் அது மிகையல்ல.